அனைவருக்கும் வணக்கம். சுவையான உளுந்து வடை செய்வது எப்படி பார்க்கலாம் வாங்க. நான் வந்து தேவையான அளவுக்கு உளுந்தை ஊற வச்சு சுத்தமாக கழுவி எடுத்துக்கிட்டேன். உளுந்து வந்து ஒரு ரெண்டு ஹவருக்கு நான் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டார்டிங்லேயே தண்ணி வந்து நிறைய ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து திப்பி இல்லாத அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அரைச்சதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நம்ம கையில் தொடும் போது நம்ம கையில் மாவு ஒட்டக்கூடாதுங்க. இப்போ அரைச்சி மாவு எடுத்து பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சோடா உப்பு. நான் வந்து ரெண்டு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், தேவையான அளவுக்கு கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்துக்கிட்டேன். இப்போ கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்த கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொத்தமல்லி சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ மாவை நல்லா பிசைஞ்சு விட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம் மாவை. இப்போ நம்ம கையில் எடுத்து பிடிச்சி பார்த்துடலாம். பாருங்கள், கரெக்டான பதத்துக்கு வந்திருக்கு. இப்படி தான் வரணும். இப்போ கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றி நான் சூடு பண்ணிக்கிட்டேன். இப்போ பிசைஞ்சு விட்ட மாவை நம்ம தட்டி போட்டுக்கலாம் எண்ணெயில். நான் வந்து கோல்டு வின்னர் கவர் தாங்க எடுத்துக்கிட்டேன் தட்டி போடுறதுக்கு. இப்போ போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு சைடு அடுப்பு வந்து ஸ்லோ பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்த பிறகு இப்போ அப்படியே திருப்பி விட்டுடலாம். இன்னொரு சைடும் நல்லா வெந்து வரணுங்க. ஏன்னா ரெண்டு பக்கமும் வெந்த பிறகு நம்ம உடனே எடுத்துடக்கூடாது, உள்ளேயும் நல்லா வெந்து வரணும். இப்போ ரெண்டு சைடும் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. எண்ணெயும் வந்து அந்த அளவுக்கு குடிக்காதுங்க. இப்போ வடையை எடுத்துக்கலாம். பாருங்கள், அருமையாக வந்திருக்கு பாருங்கள் வடை. இப்போ மீதி இருக்கிற மாவுலேயும் நம்ம இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம தட்டி எண்ணெயில் போட்டுக்கலாங்க. மாவை வந்து நீங்கள் அரைக்கும் போது கரெக்டான பதத்துக்கு அரைச்சி எடுத்தால் மட்டும்தாங்க நம்ம எதிர்பார்க்குற வடை கிடைக்கும். இல்லைன்னா போண்டா மாதிரி வந்துடுங்க. அதனால் அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நல்லா கெட்டியான பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும் மாவை. மாவை வந்து ஒரு ரெண்டு இல்லை ரெண்டரை அவருக்கு ஊற வச்சு எடுத்துக்கணும். இப்போ எல்லா வடையும் நம்ம சுட்டு எடுத்தாச்சு. வாங்க இப்போ வடை எடுத்து புட்டு பாத்திரலாம் பாருங்கள், ரொம்ப சாஃப்டான பதத்துக்கு வந்திருக்கு. எண்ணெயும் அந்தளவுக்கு பிடிக்கலங்க. சுவையான சூப்பரான வடை ரெடி ஆகிடுச்சி. இது வந்து மார்னிங்கில் ஈவினிங்கில் இந்த மாதிரி சூடாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. Follow me.